இன்னைக்கு எபிசோடில் காட்டனில் ஆப்ளிக் ஒர்க் பண்ணினது and then pure cotton sarees and then resham கோட்டாவில் ஆப்ளிக் ஒர்க் பண்ணின சாரீஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே சூப்பர் ஸ்டன்னிங் சாரீஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்துட்டு ஒரு காட்டன் காட்டன் மெட்டீரியலில் காட்டன் சாரியில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆப்ளிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Very beautiful yellow and black colour காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. Because சாரியில் வந்துட்டு Ganga Jamuna border, grey colour border and then ஒரு எல்லோ கலர் வருது. அண்ட் இதில் வீவிங் பார்த்தீங்கன்னா இந்த கோலத்துக்கு இப்படி போடுவோம்ல அந்த மாதிரியான ஒரு weaving. It look so beautiful. Material வந்துட்டு பியூர் காட்டன் சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இதே மாதிரி டிசைன் தான் வருது. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. இதோட cost one six nine five. அதே இதில் அதே சாரியில் ஒரு ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இதுக்கு வந்துட்டு இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டெம்பிள் பார்டர் அதுக்கு சாரீக்கு வருது. ரொம்ப அழகாக இருக்குது. Blue and green, it look so stunning. Material வந்துட்டு பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. One six nine five. அதே Ganga Jamuna border, grey and light red கலரில். ஸோ அது பிளாக் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த ஆப்ளிக் ஒர்க் பண்ணு பண்ணிடுறாங்க. Material is pure cotton. One six nine five. வந்து ஒரு பியூர் காட்டனில் இது உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயின் காட்டனில் ஆப்ளிக் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சாரியோட இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு செக் இது white and red colour check இது வருது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வந்துட்டு தனியாக இருக்குது. இதோட cost one thousand nine hundred. So இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிரைட் எல்லோ, பிரைட் எல்லோவில் ஆப்ளிக் ஒர்க் பண்ணினது. நல்லா அழகாக ஒரு கொடி படர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்து ஒரு இது இருக்குது. ப்ளவுஸ் உள்ள அட்டாச்ட். இப்போ இந்த ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அழகாக ஒரு சின்ன ஒரு பூ அந்த ஆப்ளிக் ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதுதான் சாரீ. இதோட price one thousand nine hundred. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆப்ளிக் ஒர்க் வந்துட்டு நோ பிபி, இதுக்கு வெறும் சாரீ இந்த இது மட்டும்தான். வெல்வெட் க வெல்வெட் பார்டர் உங்களுக்கு போத் சைஸ் வருது. A very beautiful applique work has been done. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த தாமரை வந்துட்டு எல்லோ கலர்லேயும் ஒரு ரெட் கலர்லேயும் கொடுத்துருக்கு. ஃபுல் சாரிக்கு உங்களுக்கு இதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் தான் வருது. இதோட cost one nine nine five. Pure காட்டனில் Parsi embroidery, machine Parsi embroidery, red and maroon colour காம்பினேஷனில் இது பண்ணியிருக்கிறாங்க. It looks so beautiful. அந்த உள்ளே போட்டிருக்கிற அந்த புட்டா கூட அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட் கலரில் இந்த இது வருது, ஸ்டன்னிங்காக இருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் ஒன்று வருது. இதோட price two four nine five. So இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு எக்ஸ்ட்ரீம்லி சாஃப்ட் காட்டன், தனியகலி காட்டன், கிரே கலரில் உங்களுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனில் அந்த கட்டம் வச்சு இந்த பார்டர் இருக்கிறது. It looks so stunning. ரொம்ப அழகான சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறாங்க. உங்களுக்கு கஞ்சி வேணும்னா கஞ்சி போட்டு உடுத்தலாம். சாரீ இப்படி தான் இருக்கிறாங்க. One three nine five. Very soft cotton material, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. கட்டம் வச்சது, அந்த ருத்ராட்சா பீட்ஸ், அந்த இது வீவிங்கில் இது வர்றது. It look so beautiful. One three nine five. Cotton saree ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. பல்லு அந்த ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன், அது நடுவில் அது ஒரு பிளெயினாக அந்த பேட்ச் வர்றது. It look so beautiful. One three nine five. Pink lovers you should not miss this saree. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த பிங்க் வீவிங் ரொம்ப அழகாக வந்திருக்குது. Dhaniyakalli soft cotton, one three nine five. என்ன சொல்கிறது இவங்களை, ஒரு லைட் ஷேட் ஆஃப் பிங்க்கில் வந்துட்டு ஒரு ரெட் கலர், ரெட்டும் மெரூனும் கலந்த மாதிரி ஒரு கலர். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இதே டிசைன் தான் வருது. One eight nine five. நல்ல ஒரு இக்கத் பேட்டர்ன் இதில் வருது. நடுவில் நடுவில் ஒரு சின்ன கேப் கொடுத்து ஒரு பிளெயின் இது கொடுத்து அதில் சின்ன புட்டா கொடுத்து பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரீ இதை சொல்லலாம். இதுக்கு எதுக்கும் ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. சாஃப்ட் தனியாக்களி காட்டன். இதோட price one nine nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ரேஷம் கோட்டா மெட்டீரியல். அதில் வந்துட்டு ஆப்ளிக் ஒர்க் பண்ணினது. ஒரு கொடி படர்ற மாதிரி சாரீ ஃபுல்லாக வச்சு அங்கங்கே ஸ்மால் புட்டாக்கு ஒரு அழகாக ஒரு பூ ஒன்று கொடுத்து சாரீ இப்படி தான் இருக்கிறாங்க. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் கிடையாது. இதோட cost one six nine five. பார்க்கறது ஒரு ரேஷம் கோட்டாவில் ஒரு மிஷின் எம்ப்ராய்டரி. அந்த ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக அந்த எட்ஜஸில் உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஸ்மால் ஸ்மால் புட்டாஸ் பூலே அழகாக வருது. இதோட cost two three nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது ரேஷம் கோட்டாவில் ஒரு கட் ஒர்க், கட் ஒர்க் வச்சு அதில் இந்த பார்சி எம்ப்ராய்டரியும் ஒரு கட் ஒர்க்கும் இதில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கேஷ் ப்ளவுஸ், ப்ளவுஸ் தான் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஒயிட் கலர் வர்றது. இதோட cost two five nine five. Resham கோட்டாவில் பார்சி எம்ப்ராய்டரி, மிஷின் எம்ப்ராய்டரி. இதுலேயே வந்துட்டு டூ டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் புட்டா வந்துட்டு உங்களுக்கு வருது. ஒன்று வந்து ரெட் கலர், இன்னொன்று ஒன்று மெரூன் கலர். ப்ளவுஸும் ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட cost two five nine five. Pure cotton material. Cotton material உங்களுக்கு அழகான ஒரு ஆப்ளிக் ஒர்க் ஒன்று வந்திருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு இந்த சரி இது போட்ட ஒரு பேட்ச் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு இந்த செக் இது வருது. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் பீஸ்லேயும் ரொம்ப அழகான ஒரு வேலைப்பாடு வருது. இதோட price one eight nine five. நீங்கள் பார்க்குறது ஒரு ரேஷம் கோட்டால வெரி பியூட்டிஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க். இது ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் இதை சொல்லலாம். நல்ல ஒரு கொடி படர்ந்தா எப்படி இருக்கும் அதை மாதிரி ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ கலரில் இது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் ஒன்று வருது. இதோட price two six nine five. So இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா காட்டன் ஆப்ளிக் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக அதை கிராஃப்ட் பண்ணி எடுத்துருக்குறாங்கன்றதை பாருங்கள். ஆர்டிஸ்டிக் வேல்யூக்காகவே நம்ம வந்து இந்த சாரியை வந்து வாங்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த சாரி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. உங்களுக்கு எது எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பழைய வீடியோலாம் கூட போய் பார்க்கலாம். Every time every time we introduce new variety of sarees. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை புதுவிதமான சாரீஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சொல்லிட்டு. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட இந்த ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க. இதை மாதிரி ஒரு மெட்டீரியல் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை, இந்த மாதிரி மெட்டீரியல் நாங்கள் பார்த்தது கிடையாது, இதை டச் பண்ணுறப்ப ஒரு டிஃப்ரெண்ட் இது ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குது, இதை மாதிரிலாம் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. ஸோ இப்படி தான் எனக்கு நிறைய ஃபீட்பேக் வருது. எங்கேருந்து மேடம் நீங்கள் வாங்குறீங்க, இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே என்ன சொல்கிறதுனா, நம்ம பாரத தேசத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணினோன்னா அவ்வளோ ஒரு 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 ட்ரெஷர் ட்ரோன்னு சொல்லலாம். இது அவ்வளோ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா வந்துட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம போட்டோம்னா அது நிச்சயமாக நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம அந்த கலைஞர்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். அந்த இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ணுறோம். தேசத்துக்கு மட்டும்தான் இப்படி ஒரு சிறப்பு. ஒரு சாரீன்னு எடுத்துக்கிட்டால் ஜஸ்ட் அது அப்படின்னு கிடையாது. வீவிங்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ இப்படி நம்மலாம் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வெரைட்டிஸ்லாம் நம்ம தேடி போக ஆரம்பித்தோம் அப்படின்னா நிறைய ஆர்ட் ரொம்ப நலிவுற்ற நிலைமையில இருக்குது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் ரிவைவ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பிச்சி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்க விரும்புகிறீங்கனாலும் you can fix your appointment. அதுக்கப்புறமா you can visit my place any time. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.